விஜய் கிட்ட வந்து ராவுத்தர் வந்து பணம் வாங்கிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பணம் வாங்கினதெல்லாம் உண்மைதானா?
வாங்கி பழகினவனுக்கு யாரை பார்த்தாலும் வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு தோணும். அப்படி தான் நம்ம மேலே விமர்சனம் வைக்கிறாங்களோ என்னவோ.
பொன்முடி is back, அதை பத்தி கொஞ்சம் பேர் திரும்பவும் களத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு.
மிஸ்டர் கோல்டன் ஹேர், ஆமாம், பெரிய புரட்சி பண்ணி செக்கெழுத்து செப்பல் இவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தார். பொன்முடி is bag. தெளிவாக நம்மளை முட்டாளாக்குவது போல வேலைத்தான் தொடர்ச்சியாக திமுக செய்திருப்பது உங்களுக்கு புரியுதா? என்னைக்கு ஒரு முதலமைச்சர் வந்து என் தூக்கத்தை கெடுக்கிறீங்க, விடிஞ்சா என்ன செய்வீங்கன்னு தெரியாதுன்னு புலம்புனாரோ அன்னைக்கே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர் ஃபெயிலியர் ஆகிட்டார். இப்போ கூட தக்காளி வெங்காயம் ஏதோ விலை கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காராமே.
தக்காளி வெங்காயம் வந்து 100 ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதான் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல.
தக்காளி 100 ரூபா ஆச்சுனாக்கா நீ கொடுக்குற 1000 ஓவாயை வச்சுட்டு 5 கிலோ தக்காளி வாங்கி நாங்கள் நக்கிட்டு போயிடணும், அப்படி தானே? 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய் பிடுங்கிறதுன்றது இது எப்படின்றது அது எல்லாத்துக்கும் தெரியும். வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார வரி, பால் விலை, பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. இந்த திமுக வந்து அவங்க அப்பன் வீட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்த சொத்தை வச்சு ஆட்சி நடத்தலை. நம்மளுடைய ரிசோர்ஸ்லேருந்து நீங்கள் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பெருமையாக பேசுறீங்க, நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற இந்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஒவ்வொருத்தராக வந்து குறிவைக்கப்படுறாங்க. அவங்க மாதிரி அந்த அவதூறுகள்லாம் தொடர்ந்து பரப்பப்படுது. இப்போ உங்களை குறித்து கூட சொல்கிறாங்க, விஜய் கிட்ட வந்து ராவுத்தர் வந்து பணம் வாங்கிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க இதெல்லாம்? இந்த பணம் வாங்கினதெல்லாம் உண்மைதானா?
ஆ சரி சரி, இது எந்த புலனாய்வு புள்ளி இப்படி சொல்லுது?
ஒரு ஒருத்தராக சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க.
சரி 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 சரி. அது அவங்க வாங்கி பழகிட்டாங்க தம்பி. 200 200 200ன்னு அவனுக்கு என்ன தோணும்? இப்போ ஒருத்தன் வந்து
எத்தனை வருஷத்துக்கு தான் சார் இந்த 200 வாங்கிட்டு இருப்பாங்க?
தம்பி உங்களுக்கு புரியலையா? இவங்களாம் செந்தில் கேட்டகரி தம்பி.
ம்.
10 காசு கொடு, அவனுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா வேலையை செய்ய மாட்டான். அந்த படத்தில் தெரியுமா, 10 காசு கொடுத்தாலும் செய்வான். அதே போல் இவங்களுக்கு 200 ரூபாய்க்கு மேலே சுயமாக உழைச்சி பொழைக்கிற பற்றிலாம் கிடையாது. 200 ரூபா தான் இவங்களுக்கு, புரியுதா? இந்த 200 ரூபா வாங்கி பழகினவன் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு கிறுக்கு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுங்களேன், மனநிலை பாதிக்கப்பட்டு ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து மரம் சாயிற மாதிரியே தெரியும். அந்த மரத்தை பிடிச்சி முட்டு கொடுத்துட்டே நிற்பான்.
ம்.
அப்போ அவனுக்கு எந்த மரத்தை பார்த்தாலும் என்ன தோணும்? ஐயோ மரம் சாய போகுது சாய போகுது சாய போகுது. அதே போல் வாங்கி பழகினவனுக்கு யாரை பார்த்தாலும் வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு தோணும். அப்படி தான் நம்ம மேலே விமர்சனம் வைக்கிறாங்களோ என்னவோ. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன மனநிலையில் இருக்கிறான்? அந்த 200 ரூபா மனநிலையில் இருக்கிறான். நம்ம அவனை பற்றிலாம் பெருசாக கண்டுக்க போகிறதில்ல.
இப்போ ராவுத்தர் வந்து வேற கட்சிக்காரர் தான், அவர் ஏன் விஜய் கட்சிக்காரர் மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு?
அதுக்கு என்ன காரணம்? அப்போ காசு வாங்காமல் இப்படி பேசுவாரா அப்படின்னு கேட்குறாங்கல்ல சார்.
எனக்கு என்னன்னாக்கா, என் கண் முன்னாடி எனக்கு என் மார்க்கம் போதித்தது என்னன்னா, ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காது. எவன் ஒருவன் மக்களை வதைக்கிறானோ அவனுக்கு அவன் பக்கம் நிற்காது. எவன் பக்கம் நிற்கணும்னா யார் அவரை எதிர்த்து கேள்வி கேட்டு ஒரு மக்களுக்காக களத்தில் நிற்கிறார்களோ அவர்களோட நெல்லுங்கள். இன்னும் எங்களுக்கு போதிக்கப்பட்டது என்னன்னா, உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் மூலமாக உன் கரங்களை கொண்டு தடுக்க முடியும் என்றால் தடு, உன் சொல்லை கொண்டு தடுக்க முடியும்னா தடு, உன்னால் அந்த அளவுக்கு கூட வலிமை இல்லையா உன்னுடைய பிரார்த்தனையின் மூலம் தடுக்க முடியும்னா தடு. புரியுதுங்களா? அப்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் பொறுத்து நம்ம செயல்படணுன்றது தான். எனக்கு இறை நம்பிக்கை ஜாஸ்தி, புரியுதுங்களா? ஆண்டவன் இருக்கும்போது அப்படின்றதுக்குள்ள எல்லாம் தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்கல உலகத்தில் நம்ம பார்க்குறோம்ல. ஏன்னா நான் வந்து கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மறப்பேன், பயணம் பண்ணிக்கொள்ளுங்கள் பயணம் பண்ணிக்கொள்ளுங்கள். நான் ரொம்ப நாளாக அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாரா? ஏன் சொன்னார்? உங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சா? அப்போவே இறந்து போனால் பீச்சில் போதேன்னு சொன்னார். அது உங்கள் யாருக்கும் புரியல இன்றைக்கி. அவர் வேறு எங்கேயாவது கோட் பண்ணிக்கலாம்ல, கடலில் தூக்கி போட்டு கடலில் தூக்கி போட்டு கட்டுமரமாக மிதப்பேன் கட்டுமரமாக வைப்பேன்னு சொல்லி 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 கரெக்டாக அண்ணாக்கு பக்கத்தில் இடம் கிடச்சி போயிட்டார்ல. அந்த மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி நமக்கு வந்து எப்படின்னாக்கா நல்ல செயல்னு வந்திருக்காது. விஜய் அவர்கள் உண்மையாலுமே நல்ல நோக்கத்தில் நிற்கிறார். அவர் தவறு செஞ்சு தான் நம்ம விமர்சிக்கலாம். தவறு செய்யலை, செய்வதற்கான சந்தர்ப்பம் எதுவுமே இல்லை. அவருடைய பொது வாழ்க்கையிலையுமே அவர் பார்த்தீங்கன்னா அவர் சம்பாரித்த காசில் தான் மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு. யாருமே இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டுலாம் வர மாட்டாங்க. அப்போது அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. அவர் தன் மார்க்கத்தை மதத்தை உள்வாங்கியிருக்கிறார், உலகத்தை உள்வாங்கியிருக்கிறார். என்னன்னாக்கா இந்த பிறப்பு இறப்புன்னு ரெண்டு இடைப்பட்ட காலத்தில் நம்ம 50 வருஷம் வந்து நார்மலான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டோம். அதில் மக்கள் நம்மளை இவ்வளோ பெரிய உச்சபட்சத்தில் வச்சு கொண்டாடிட்டாங்க. அந்த அடுத்த கட்ட லைஃப்ன்னு இருக்க செகண்ட் ஹாஃபில் வந்து நம்ம இந்த மக்களுக்கு எதாவது நல்லது செஞ்சுட்டு, ஏன்னா எந்த மனிதனும் எவ்வளோ கோடி சொன்னாலும் செத்து போனால் பணத்தெல்லாம் அவர் கூட போட்டு புதைச்சிட்டு அந்த சொத்தெல்லாம் போட்டு யாரும் மூடுறது கிடையாது. அவர்கள் செய்த நன்மை தான் கூட வரும். அவர் இன்னும் விஜய் அவர்கள் ரொம்ப ஆத்மார்த்தமான பர்சன். ரெண்டாவது ஆன்மீகம் அதில் வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ள நபரும் கூட. ஸோ அவருடைய தன்மை என்னன்னாக்கா நம்ம ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும். ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை நம்புகிறாரு. நமக்கு கொடுக்கப்பட்ட பணமோ பேரோ புகழோ நம்மால் கிடைக்கப்பட்டவை கிடையாது, நமக்கு கொடுக்கப்பட்டவை. எது உனக்கு கொடுக்கப்படுகிறதோ அதை நீ இன்னொருக்கு கொடுப்பது தான் அறம், தர்மம். அதுதான் எல்லா மார்க்கம் போதிக்குது. ஏன்னா கொடுக்கக்கூடிய இடத்தில் எல்லா மனிதனும் இறைவன் வைப்பதில்லை.
சமீபத்தில் செல்வ பெருந்தகை வந்து நேர்காணல் கொடுத்திருந்தாரு. காங்கிரஸ் கூட தவெக போகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு, இந்த சூழலை வந்து பேசிக்கிற வந்து அதிகமாக பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வைத்திருக்காரு செல்வ பெருந்தகை அவர்கள்.
யார்? அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டார். அவர் வச்சா முற்றுப்புள்ளி ஆயிரும்.
தமிழ்
காமராஜர் ஆட்சின்னு அவர் தான் சொன்னார். காமராஜர் ஆட்சி அப்போ தம்பி அவங்களாம் வந்து டெம்பரவரி எம்ப்ளாயி தம்பி, 3 வருஷம் டெம்பரவரி எம்ப்ளாயி. அவர் வேலிடிட்டி முடிய போகுது. அவர் சொல்லிட்ட காங்கிரஸ் வந்து இப்படி போகாமல் இருக்குமா? எப்பயுமே டெம்பரவரி எம்ப்ளாயை பற்றி நம்பிலாம் ஒரு இடத்துல இறங்காதீங்க, அது ரொம்ப இதாக போயிடும்.
இல்லை சார், இப்போ அவர் தானே அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கார்.
தம்பி டெம்பரவரி எம்ப்ளாயி நான் தான் சொல்லிட்டேனே, தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம்தான், அதுக்கு மேலே ஒரு கிடையாது.
தமிழ்
அதனால தான் வந்து திமுகவுக்கு எல்லாம் முட்டு கொடுத்து பழகிட்டாங்க. நம்ம இருந்து கட்சியை வளர்க்கணும் போகாமல் இன்றைக்கி காங்கிரஸ் அழிஞ்சதுக்கான காரணமே தன் கட்சியை வளர்க்கணும் உறுதியாக நிற்காமல் இப்படி விட்டு கொடுக்கறது. மொதல் வாட்டி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, அடுத்த வாட்டி அடுத்த ரவுண்டில் கூப்பிட்டு பேசினாங்கன்னா நான் அப்படி கேட்கல, காமராஜர் ஆட்சின்ற வேண்டியது. புரிஞ்சா?
இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டியது. சொல்ல வேண்டியது ராகுல், இவர் கிடையாது தம்பி.
அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
100% இருக்குது. காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை பெருவாரியாக இந்தியாவில் வந்து முக்கால்வாசி மாநிலத்தில் முடிச்சிட்டாங்க பிஜேபி. அவங்க பிஜேபி ஆட்சி செய்கிறது முக்கியம் இல்லை, காங்கிரஸ் முடிப்பது தான் அவங்களோட நோக்கம். காங்கிரஸ் தன்னை உயிர்ப்போடு வைத்துக் கொள்ளணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 மாநிலத்தில் உயிர்ப்போட வச்சுக்கணும்னா அதுக்கு விஜய் என்ற ஒரு மனிதர் தேவைப்படுகிறார். அவரை கூப்பிட்டு போனால் தான் கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகான்னு உங்களுக்கு ஓட்டு விழுகும். இப்போ யாரை சூஸ் பண்ணுவார்? ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து காங்கிரஸுடைய கூட்டணி அமையும். அந்த நேரத்தில் செல்வ பெருந்தகை இருக்க மாட்டார்.
பொன்முடி is back, அதை பத்தி கொஞ்சம் பேர் திரும்பவும் களத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு.
மிஸ்டர் கோல்டன் ஹேர், ஆமாம், பெரிய புரட்சி பண்ணி செக்கிழுத்த செம்மல் இவர் ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தார். பொன்முடி is back.
அந்த மாதிரி தான் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க.
சைவம் வைணவன்றது ஒரு மதம், எவ்வளோ பேரால் வந்து நம்பப்படுகிற வணங்கப்படுகிற ஒரு மதத்தை கொண்டு போய் பாலியல் தொழில் செய்வதோடு ஒப்பிட்டு பேசினதில் இதில் இவருக்கு பெருமை, இவருக்கு மறுபடியும் துணை பொதுச் செயலாளர். நம்மளை இப்போ தெளிவாக நம்மளை முட்டாளாக்குவது போல வேலைத்தான் தொடர்ச்சியாக திமுக செய்திருந்தது. உங்களுக்கு புரியுதா?
தொடர்ந்து இதே மாதிரி பேசிட்டே இருக்காரு. ஏன் ஸ்டாலினும் அவர்கள் வந்து எந்த ஒரு கண்டனமும் வந்து தெரிவிக்க மாட்டாரு?
வேற ஏதாவது பேசு தம்பி. அவங்க கட்சியில் உள்ள பேசுனா அவர் முதல்ல கண்ணன் தெரிவிச்சிருக்காரு அது வரைக்கும். தம்பி, என்னைக்கு ஒரு முதலமைச்சர் வந்து என் தூக்கத்தை கெடுக்கிறீங்க, விடிஞ்சா என்ன செய்வீங்கன்னு தெரியாதுன்னு புலம்புனாரோ அன்னைக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர் ஃபெயிலியர் ஆகிட்டார். அன்கண்ட்ரோல்டில் இவங்க எல்லாமே ஆட்டம் போட்டுட்டு கிடக்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ இப்படி தான் இருக்கும். இப்போ கூட தக்காளி வெங்காயம் ஏதோ விலை கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
தக்காளி வெங்காயம் வந்து 100 ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதான் 1000 ரூபாய் கொடுக்குறோம்ல.
தக்காளி 100 ரூபா ஆச்சுனாக்கா நீ கொடுக்குற 1000 ஓவாயை வச்சுட்டு 5 கிலோ தக்காளி வாங்கி நாங்கள் நக்கிட்டு போயிடணும், அப்படி தானே? இதான் பொன்முடிஸ் பேக்கா?
சமீபத்தில் பொதுக்குழுல அருண் அவர்கள் பேசியிருந்தார், இந்த 1000 ரூபாய் நீங்க தயவு செய்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய டிபேட்டா மாறிச்சு. இப்போ அடுத்த முறை தவக்க ஆட்சி அமைச்சா இந்த 1000 ரூபாய் கொடுக்க மாட்டாங்களே, அதனால இதுவே ஒரு பெரிய டிராபேக்கா மாறிச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்தா அந்த 1000 ரூபாய் வாங்காமலே இருக்கலாம் நமக்கே வந்து தோணுதே சார்.
1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய் பிடுங்கிறதுன்றது இது எப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார வரி, பால் வரி, பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. இப்போ நீ 1000 ரூபாய் கொடுத்துட்டு பத்தாவதுக்கு எல்லா வேலையும் முக்கால்வாசி வேலை குடிகாரனா மாற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் குடிக்காதவருடைய சதவீதத்தை நீங்கள் கேல்குலேட் பண்ணுங்களா? ஸ்கூல் பசங்கள்லேருந்து இப்போ குடிக்கிறானுங்க. ட்ரக்கு சாமானியமாக அவனுக்கு வந்து ரொம்ப அசால்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகை இருக்கணும் பொழுது எவ்வளவு பணத்தை கொடுத்தா எவ்வளவு பணத்தை எங்கிட்ட வந்து உருவுறேன்னு ஒரு விஷயம் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு 10 ரூபாய் வேறு, கரெக்டுங்களா? அப்போது மக்களுக்கு எது ரொம்ப அடிப்படையான அத்தியாவசியமோ அதை நீங்கள் இலவசமாக கொடுக்க வேண்டியது அது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஏனென்றால் அது இலவசம் சொல்கிறத விட அவர்களுக்கு நீங்கள் விலை இல்லாமல் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன்னா மக்கள் அவ்வளவு வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்கிறார்கள். வரி பணத்தை வைத்து தான் இந்த இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திமுக வந்து அவங்க அப்பன் வீட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்து சொத்தை வச்சு ஆட்சி நடத்தலை. நம்மளுடைய ரிசோர்ஸ்லேருந்து நீங்கள் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க, நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தோம் ஓசி ஓசின்ட்டு. என்னுடைய பணத்தை எடுத்து எனக்கு நீ கொடுத்துட்டு அந்த என்னுடைய பணத்தில் நீ சம்பளம் வாங்கிக்கிற, இது எப்படி ஓசி? இது எப்படி ஓசின்னு கேட்குறேன். அப்போது இது வந்து என்ன சொல்கிறது, மக்களை அவங்க அடிமைத்தனமாக வைத்திருக்கிறதுக்காக செய்கிறது. இப்போ தவெக வந்துச்சுன்னா எதை மெயினாக செய்யணும்னாக்கா, நீங்கள் திமுக நீங்கள் நீட்டுக்கு எதிராக போராடுறேன்னு சொல்கிற ஆட்கள் நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாதுன்னு ஒரு அரசாணை வெளியிட துப்பு கிடையாது. கரெக்டுங்களா? நம்ம வந்து எதை பேஸாக ஃபஸ்ட்டு கொடுக்குறோம்? முதல் வருடம் ரெண்டாவது வருடத்தில் அடிப்படையாக வாழ்வாதாரத்திலிருந்து பாதிக்கப்பட்ட நலிவிட்ட மக்களுக்கான உணவோ, இருப்பிடமோ, குடிநீரோ, மருத்துவமோ, பாதுகாப்போ இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வேலை செய்யணும். 2 ஆண்டு காலம் தாண்டும் பொழுது தற்சார்பு முறை ஊக்குவித்து தொழில் வளத்தை அதிகப்படுத்தி அவர்கள் சுயமாக தொழிலை ஈட்டுக்கொள்வதற்கு, முதலீடு செய்வதற்கு, வருமானம் செய்வதற்கு, வேலை செய்வதற்கான எல்லா வழிவகையும் அமைச்சு கொடுக்கணும். 75 வருஷமாக நாட்டை சுரண்டி எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க. விவசாயம் இல்லை, வேளாண்மை இல்லை, தற்சார்பு முறை இல்லை, எல்லாத்தையும் அழிச்சாச்சு. இன்னும் சொல்லப்போனால் பல சுய தொழில்களே இல்லாமல் அழிஞ்சு போயிருக்கு. போன முறை அதாவது இவங்களுடைய ஆட்சியில் தான் மின்சார தட்டுப்பாடு ஏற்படுத்த நிறைய சிறு குறு தொழில்கள் மூடி ஒன்றும் இல்லாமல் ஆணி போனது. அப்போ இது எல்லாத்தையும் சரி செய்யணும். சரி செஞ்சு அதற்கான ஆட்சியை கொடுப்பதற்கான வழிமுறையும் திட்ட வடிவத்தோடு தான் நம்ம ஆட்சிக்குள்ளே வரோம்.
இப்போ ஏற்கனவே வந்து அந்த மக்கள் வந்து அவர் மேலே இந்த சேற்றை வாரி அடிச்சதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருந்தும் தொடர்ந்து இதே மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது வந்து தெரிஞ்சு பேசுறா இல்லை தெரியாம இயல்பா பேசுறதா எடுத்துக்கலாம்?
அது நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. ஆடின காலம் சொல்லுவாங்கல்ல, வாட்ச் எதுவும் நிற்காதுன்ட்டு. அதே போல் இது போல் வந்து காலங்காலமாக பேசிட்டாங்க, ஊறிடுச்சு, உள்ளுக்குள்ளேயே பழகிட்டாங்க. நம்மளை வந்து கீழ்த்தரமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அவங்களுக்கு வந்துருச்சு. நம்மளை வந்து சமூக ரீதியாக, சாதி ரீதியாக, இன ரீதியாக, அவனை வந்து பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து ரொம்ப மட்டமாக பார்க்குற கண்ணோட்டம் வந்தனால தான் ரொம்ப அசால்ட்டாக வேங்க வயலில் மலம் கலந்ததுக்கான தீர்வுகள் எப்படி போச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்க. புல்லட் ஓட்டினா வெட்டினதை பார்த்தீங்க, நல்லா படித்தா வெட்டினதை பார்த்தீங்க. அப்போ இந்த சமூகத்தை எப்படி மாற்றி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே வந்து விவசாயத்தை அழிக்கக்கூடிய வேலையும் வேளச்சேரியில் இன்றைக்கி ஒரு ப்ராஜெக்ட் அங்கே வந்திருக்குன்னு சொல்லி அதை பற்றி பேசுகிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி பேசப்பட வேண்டியது எதுனாக்கா, சதுப்பு நிலத்தில் எதுக்கு நீ குப்பையை கொட்டின? ரொம்ப திட்டமிட்டு வெல் பிளான்டாக அந்த வேலையை செஞ்சுருக்கீங்க தம்பி. எவனாவது சதுப்பு நிலத்துக்குள்ளே கொண்டு போய் திட்டமிட்டு பல ஏக்கரில் குப்பையை கொட்டுவானா? அப்போ முன்னக்கூட்டி அந்த இடத்த குப்பையை கொட்டி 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 அந்த இடத்த நீர்வளம் இல்லாமல் டம்ப் பண்ணி அதை வேறு மாதிரி கிரவுண்ட் சர்ஃபேஸை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராஜெக்ட் வருதுன்றதான் இன்றைக்கி அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனமும் குற்றச்சாட்டமும். ஒரு எம்எல்ஏ உனக்கு தெரியாது ஹசன் மௌலானாக்கு, உன் தொகுதி தானே, எப்படி நீ கொட்ட விடுவ? அந்த தொகுதிக்கு அமைச்சர் இருப்பீங்கல்ல, எம்பி இருப்பீங்கல்ல, என்ன பண்ணீங்க எல்லாரும் உட்காந்து? இப்படி தான் நம்மளை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து தான் நம்மளை தற்காத்து கொள்வதற்கு, நம்மளை மீட்டெடுக்கிறதுக்குமான ஒரு பெரிய அரசியல் போர் தான், ஒரு புரட்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது தம்பி.
சமீபத்தில் தான் அவருக்கு இந்த திரும்பவும் அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து கொடுத்துருந்தாங்க. ஓரளவு இந்த மாதிரி பதவிகள் கொடுக்கறதுனால இந்த மாதிரி பேசுகிறாங்களா சார்?
அதான் சொல்கிறேன்ல, ஜீன் நாடாவை எவிழ்த்து பாவாடையை தூக்கினால் தெரியும்னு ஒருத்தர் பேசினார்னா அதோடைய ஜீன், அதோடைய வழி வந்தவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள். கோப்புகளை திறந்து பார்த்தால் தெரியும். ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை எவ்வளவு தமிழ் புலமைன்ற பேரில் ஆபாசமாக பேசுவது, அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கேன்னு சொல்கிறது, என்ன லேடிஸ்லாம் பளபளன்னு இருக்க 1000 ரூபா வந்துருச்சான்னு கேட்குறது, புத்தி எங்கே போகுது தெரியுதா உங்களுக்கு?
அதான் சொன்னேன் ஜீன்.
ஒருவேளை இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசி பேசியே விஜய் ஆட்சி கட்டில் வந்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருவாங்களா?
தம்பி, இவங்க பேசினாலும் பேசாட்டியும் அவர் ஆட்சி கட்டில் வரதான் போகிறாரு. ஏன்னா திடீர்னு திருந்திட்டேன்னா அவங்க நம்புறதுக்கு மக்கள் தயாரும் கிடையாது, நீங்கள் திருந்த போகிறதும் கிடையாது. பட்டுங்களா? இது பேசி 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 ஒரு கட்சியை வளர்த்தாங்க ஒரு காலத்தில். இப்போ பேசி பேசி அவங்கள அவங்களே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பேசாமல் அமைதியாக இருந்து அடுத்தடுத்த வேலையை செஞ்சு ஜெயிச்சுக்கிட்டு மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறாரு. தான் டிஃப்ரென்ஸ்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தம்பி.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.